திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறையில் பணிபுரியும் மகளிர் காவலர்கள் சார்பாக 32வது மாதம் சாலை பாதுகாப்பு மற்றும் உயிர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருந்து தூய நெஞ்ச கல்லூரி வரை திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கவேல் தலைமையில் திருப்பத்தூர் மோட்டார் வாகன ஆய்வாளர் வெங்கடாசாமி முன்னிலையில் 32வது சாலை பாதுகாப்பு மற்றும் உயிர் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்துக்குட்பட்ட காவல்துறையில் பணிபுரியும் அனைத்து மகளிர் காவலர்களும் விழிப்புணர்வு விளம்பர பலகைகள் பொருத்தி பொதுமக்கள் சாலைகளில் பாதுகாப்பாக பயணிப்பதற்கும் மற்றும் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏற்ற சீட் பெல்ட் அணியுங்கள், சாலை குறியீடுகளையும் விதிகளையும் மதியுங்கள், வாகனத்தை ஓட்டும்போது கைபேசியை பயன்படுத்தாதீர்கள், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள் ஒலிபெருக்கி மூலமாக அறிவித்து சுமார் 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் மற்றும் முகக்கவசம் அணிந்து சாலை பாதுகாப்பு மற்றும் உயிர் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தினர்.
முக்கியமான தருணத்தில் நாம் இருக்கோம். இன்றைக்கு பெண்களுக்கு தமிழக அரசு முக்கியத்துவம் கொடுத்து இது வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், தேர்தலிலே போட்டியிடுவதாக இருக்கட்டும்,
விழா சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வருடம் முப்பது விழா வட்டார போக்குவரத்து அலுவலகம் வாணியம்பாடி மோட்டார் வாகன ஆய்வு 1 2020 மகளிர் அம்மா திட்டம் ஐசிடிஆர் சார்பாக.